ஒருமுறை காஞ்சி மகா பெரியவா பக்தர்களிடம், குழம்புக்கும் ரசத்துக்கும் என்ன வித்தியாசம்? இரண்டிலுமே பருப்பு, புளி, உப்பு, சாம்பார் பொடி, பெருங்காயம் தானே இருக்கு என்று கேட்டார். அதற்கு பக்தர்கள், சாம்பாரை முதலிலும் ரசத்தை பிறகும் சாப்பிடுகிறோம், அதுதான் வித்தியாசம் என்றார்கள். அதை கேட்ட பெரியவா பெரிதாக சிரித்தார். உடனே, குழம்பில் காய்கறி உண்டு, ரசத்தில் இல்லை, இதுதான் வித்தியாசம் என்றார். தொடர்ந்து இந்த குழம்பையும் ரசத்தையும் வைத்து தத்துவார்த்தமான கருத்து ஒன்றையும் சொன்னார். அது இதுதான். நான் என்னும் அகங்காரம் மனதில் இடம்பெற்றுவிட்டால் நாம் குழம்பி போகிறோம், அதாவது சாம்பார் போல. ஆனால் இது இல்லை என்றால் மனம் தெளிவாக இருக்கும், ரசம் போல. இவைகளை மறக்கக்கூடாது என்பதற்காக தான் தினமும் குழம்பும் ரசமும் வைக்கிறோம். நீங்கள் விருந்துக்குச் சென்றால் குழம்பு, ரசம், பாயாசம், மோர் என்று வரிசைப்படி சாப்பிடுகிறீர்கள் இல்லையா? இந்த உணவு கலாச்சாரம் வேறு எங்கேயும் இல்லை. மனிதன் பிறக்கும் போதே அவன் மனதில் தான் என்னும் அகங்காரம் இடம் பிடித்து விடுகிறது. அவன் பலவிதமான குழப்பத்தில் ஆழ்வதால் அவன் மனம் குழம்புகிறது. இதைத்தான் முதலில் நாம் சாப்பிடும் குழம்பு எடுத்து காட்டுகிறது. அது தெளிந்துவிட்டால் ரசம் போல் ஆகிவிடுகிறது. இவற்றை தொடர்வது இனிமை, ஆனந்தம். அவைதான் பாயாசம், மோர் மற்றும் பட்சணம். தவிர மனிதனின் வாழ்க்கைக்கும் சாப்பிடும் சாப்பாட்டுக்கும் பலவிதமான ஒற்றுமைகள் உண்டு. மோர் தனித்தன்மை வாய்ந்தது. பிரமானந்தத்துடன் நம் மனம் லயிக்க இது உதவுகிறது. பாலிலிருந்து தயிர், வெண்ணெய், நெய், மோர் என்று தொடர்ச்சியாக பொருட்கள் நமக்கு கிடைக்கின்றன. மோர்தான் கடைசி நிலை. அதிலிருந்து நீங்கள் எதையுமே எடுக்க முடியாது. அதனால்தான் பரமாத்மாவை கலந்த பின் மேலே தொட எதுவும் இல்லை என்பதை மோர் தெளிவாக்குகிறது. அதாவது மோர் சாதம் முடிந்தால் இலையை விட்டு எழுந்திருக்க வேண்டாமா என்று நீண்ட விளக்கம் கொடுத்தார் காஞ்சி மகா பெரியவா.